एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति प्रचोदयात्।
சிவகலை கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர், ஸ்ரீ முப்பிடாதி அம்மன், ஸ்ரீ முத்துமாலையம்மன் திருக்கோவிலின் அருள் தரும் மணியோசை. நேரம் காலை ஆறு மணி.
இன்று ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் இருபத்தைந்தாம் தேதி கீழ் நோக்கு நாள். திதி வளர்பிறை சதுர்தசி. நட்சத்திரம் மூலம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்று புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உகந்த நாள். புத்திமானாக நற்குணங்கள் நிறைந்திருக்க, பகை அகல, அவமானங்கள் இல்லாதிருக்க, புகழ் சந்தோஷம் அதிகரிக்க, பல வகை நஷ்டங்கள் இல்லாதிருக்க, படிப்பில் வெற்றி பெற தினமும் புதன் பகவானை வணங்குவோம். இதோ புதன் பகவானுக்கு உரிய பாடல்.
शुकध्वजाय विद्महे शुकहस्ताय धीमहि तन्नो बुधः प्रचोदयात्।